கொழும்பு தெஹிவளையில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஜெர்மனியில் வசிக்கும் ஆயுர்வேத மருத்துவருக்கு சொந்தமான வீட்டில் பாரிய கொள்ளை சம்பவம் பதிவாகியுள்ளது. அவரின் வீட்டில் தங்கியிருந்த ஒரு காதல் ஜோடி ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களையும் நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய்களையும் திருடிக் கொண்டு தப்பியோடிய நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி நீர்கொழும்பில் கைது செய்யப்பட்டனர். காதலன் மற்றும் காதலி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடையவர்கள். நீர்கொழும்பில் உள்ள ஒரு பச்சை குத்தல் மையத்தில் தங்கி இருந்தபோது கைது செய்யப்பட்டதாக தெஹிவளை போலீசார் கூறியுள்ளனர். குடும்பத்துடன் ஜெர்மனியில் வசித்து வந்த ஆயுர்வேத மருத்துவர் தனக்கு சொந்தமான தெஹிவளையில் உள்ள வீட்டில் யாழ் இளைஞர் மூலம் இளம்பெண் ஒருவரிடம் வீட்டை பராமரிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். அந்நாட்களில் வீட்டில் தங்கியிருந்த இளம்பெண்ணுடன் மருத்துவர் காதல் வயப்பட்டார். மேலும் அவரது மனைவியை விவாகரத்து செய்த பின்னர் அந்த யுவதியை திருமணம் செய்து ஜெர்மனிக்கு அழைத்து செல்வதாக உறுதியளித்த பின்னர் விசா கட்டணமாக நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் தொகையை மூன்று சந்தர்ப்பங்களில் யுவதியின் கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். கோட்டை பகுதியில் தனக்கு தெரிந்த ஒரு பிரெஞ்சு நிறுவனத்தின் பிரதிநிதிக்கு விசாவுக்காக பணம் வழங்கப்பட்டதாகவும் அதற்கான ஆவணங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் யுவதி மருத்துவரிடம் கூறியிருந்தார். இளம்பெண்ணின் மாதாந்திர செலவுக்காக மூன்று லட்சம் ரூபாய் மருத்துவரால் அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் இருந்தபோது மருத்துவரின் வங்கி அட்டையை அவரது கணினியில் பதிவிறக்கம் செய்யப்பட்டு அதன் மூலம் மாதத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் மோசடியாக பெற்றதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் மருத்துவரின் மனைவி இலங்கை வருவதால் வேறு வீட்டிற்கு செல்ல தேவையான பணத்தையும் தருவதாக மருத்துவர் கூறியுள்ளார். கடந்த ஆறாம் திகதி இலங்கைக்கு வந்த மருத்துவர் யுவதியின் மொபைல் போனுக்கு அழைத்த போது அழைப்பு துண்டிக்கப்பட்டதனால் சந்தேகம் அடைந்துள்ளார். தெஹிவளை வீட்டுக்கு வந்தபோது மருத்துவர் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளார். ஏனெனில் மருத்துவர் சேகரித்த மதிப்புமிக்க உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மதுபான போத்தல்கள், கணினிகள் மற்றும் மின் சாதனங்களை திருடிக் கொண்டு யுவதி தப்பிச் சென்றது கண்டறியப்பட்டது. தெஹிவளை காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்ட பின்னர் நீர்கொழும்பில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் அவரை அறிமுகப்படுத்திய தமிழ் இளைஞனுடன் யுவதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர்.